வணக்கம் மக்களே. டெஸ்ட் அணியை லீட் பண்ணும்போது ஒரு மாதிரியோ டி டுவெண்டி அணியை லீட் பண்ணும்போது ஒரு மாதிரியோ கம்பீர் நடந்துக்கிறதா, அதாவது டி டுவெண்டி அணிக்கு அதிகமான சுதந்திரத்தை கம்பீர் கொடுத்திருக்காரு. அதனாலதான் தொடர் வெற்றியை டி டுவெண்டி அணியால கொடுக்க முடியுது. அது ஏன் டெஸ்ட் அணிக்கு கொடுக்கப்படல அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் எழுந்திருக்கு. அதுக்கு காரணம் இன்டர்வியூல ஸ்கை கம்பீரை பத்தி சொன்ன விஷயங்கள் தான். அதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். இங்கிலாந்து அணிக்கு எதிரான முதல் டி டுவெண்டி போட்டியில இந்தியா ஏழு விக்கெட் வித்தியாசத்துல அபாரமான வெற்றியை கொடுத்திருக்காங்க. இதன் மூலமா பயிற்சியாளர் கம்பீர் மற்றும் சூரியகுமார் யாதவோட கூட்டணியில விளையாடின ஏழு போட்டியிலுமே வெற்றியை பெற்று அசத்திருக்காங்க. இந்த நிலையில இந்த போட்டியில வெற்றி பெற்றதுக்கு அப்புறமா சூரியகுமார் யாதவ் வீரர்களை பாராட்டி பேசியிருக்காரு. அப்போ நாங்க டாஸ் ஜெயிச்சதுக்கு அப்புறமா களத்துல வெளிப்படுத்தின சக்தி தான் எங்களோட வெற்றிக்கு காரணம்னு நினைக்கிறேன்னு சொல்லிருக்காரு ஸ்கை. இதுதான் எங்களோட பெஞ்ச் மார்க். எங்களோட பவுலர்கள் நல்ல பிளான களத்துல வெற்றிகரமா செயல்படுத்தியிருக்காங்க. எங்களோட பேட்ஸ்மேன்கள் இன்னைக்கு ஆடிய விதத்தை பார்க்கும்போது கேக்ல இருக்கிற செரி மாதிரி இருந்துச்சு. இதே மாதிரி ஒரு ஆட்டத்தை நாங்க தென்னாப்பிரிக்காலையும் வெளிப்படுத்தணும். புதிய பந்துல பால் வீசணும் அப்படின்றதுதான் ஹர்திக் பாண்டியாக்கு நாங்க கொடுத்திருக்கக்கூடிய பெரிய பொறுப்பு. இதன் மூலமா கூடுதலா ஒரு ஸ்பின்னரை வச்சு எங்களால விளையாட முடியும். எப்படி பந்து வீசணும் அப்படின்னு வருண் சக்கரவர்த்தியும் பயிற்சியில தொடர்ந்து செயல்பட்டு வராரு. அர்ஷ்தீப் சிங்கும் தனக்கு கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய கூடுதல் பொறுப்பை ரொம்பவே சிறப்பா செயல்பட்டு செஞ்சாரு. எங்களுக்கு விக்கெட்டையும் ஆரம்பத்திலே எடுத்து கொடுத்தாரு. நாங்க மத்தவங்களை விட வித்தியாசமா விளையாட நினைக்கிறோம். அதுக்கான சுதந்திரத்தை எங்களோட பயிற்சியாளர் கம்பீர் எங்களுக்கு கொடுத்திருக்காரு. ஃபீல்டிங்லயும் நாங்க இன்னைக்கு அபாரமா செயல்பட்டோம். அதுக்கு காரணம் நாங்க தீவிரமான பயிற்சியை மேற்கொண்டதுனாலதான். கடினமான கேட்சை வெற்றிகரமா பிடிக்கிறது தான் டி டுவெண்டி கிரிக்கெட்ல ரொம்ப பெரிய வித்தியாசத்தை ஏற்படுத்தும். பனிப்பொழிவு அதிகமா இருந்ததால வேகப்பந்து வீச்சாளர்களை அதிகப்படுத்துறது பத்தி நாங்க யோசிச்சோம். ஆனா எங்களோட பலமே ஸ்பின்ல தான் இருக்கு அப்படின்றதுனால மூணு ஸ்பின்னரை வச்சு களமிறங்கினோம். அவங்களும் சிறப்பான ஆட்டத்தை வெளிப்படுத்திருக்காங்கன்னு ஸ்கை ரொம்ப நெகிழ்ச்சியோட பேசியிருந்தாரு. அதோட கம்பீர் பத்தி பேசின ஸ்கை என்ன சொல்லிருக்காரு அப்படின்னா, கம்பீர் எப்படி செயல்படுவாரு அப்படின்னு எனக்கு நல்லாவே தெரியும். அவர் எங்க கிட்ட பேசணும் அப்படின்னு அவசியமே இல்ல. அவர் என்ன நினைக்கிறாரு அப்படின்றத நாங்க அதை பார்த்தே செஞ்சிருவோம். கம்பீர் ஒரு பயிற்சியாளரா எங்களுக்கு முழு சுதந்திரம் கொடுத்திருக்காரு. வீரர்கள் தங்களோட கருத்தை வெளிப்படுத்த அவர் அனுமதியும் கொடுக்கிறாரு. அவர் எப்பவுமே ரொம்ப சிம்பிளா இருப்பாரு. ஒரு வீரரோட மனசுல என்ன ஓடுது அப்படின்னு அவருக்கு நல்லாவே தெரியும். அணியில எப்பவுமே ஒரு நல்ல சூழ்நிலை உருவாகணும்னு தான் கம்பீர் நினைப்பாரு அப்படின்னு ரொம்ப பாராட்டி பேசியிருந்தாரு சூரியகுமார் யாதவ். இதன் மூலமா ஒரு விஷயம் புரியுது. அது என்ன அப்படின்னா, டெஸ்ட் டீமுக்கும் ஆரம்பத்துல இருந்தே ஃப்ரீடம் கொடுத்திருக்காரு கம்பீர். ஆனா அந்த ஃப்ரீடமை ரோஹித் மற்றும் கோலி ஒழுங்கா யூஸ் பண்ணிக்கல. தொடர் தோல்வி, கோலி தொடர்ந்து ஆஃப் சைட் பால்ல அவுட் ஆனது, ரோஹித் ஃபார்முக்கு வரவே இல்ல. rohit sharma பேட்டிங் ஆர்டர் கூட கம்பீர் மாத்தினாரு. முதல்ல ஆறாவது இடத்துல களமிறங்கினாரு, சரி வரல. திரும்ப ஓபனிங் ஆட வச்சாரு, அப்படியும் ரோஹித் ஃபார்முக்கு வரல.
உடனே சீனியருக்கெல்லாம் ஸ்ட்ரிக்டா ரூல்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாரு, இனிமே ரஞ்சி ஆடணும் அப்படின்னு. அதனால இப்ப rohit sharma கோலி எல்லாம் ரஞ்சி ஆட வந்துட்டாங்க. ஃபிட்னஸ்லயும் இப்பெல்லாம் rohit sharma கான்சென்ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு. சோ சீனியர் டீமை நெருக்கிறாரு. ஆனா ஸ்கை தலைமையிலான யங்ஸ்டர்ஸ் கொண்ட டீமை பெருசா கண்டுக்கிறது இல்ல. உங்க இஷ்டம், நல்லா பண்ணுங்க, நீங்க நல்லா தான் ஆடுறீங்க அப்படின்ற மாதிரி ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு. அப்போ இதுல இருந்தே ஒரு விஷயம் நல்லா தெரியுது, சீனியர்கள் கம்பீர் பேச்ச கேட்கறது இல்ல. ஆனா டி டுவெண்டி பிளேயர்கள் கம்பீர் சொல்ற மாதிரி கேட்டு விளையாடுறதுனால போதுமான சுதந்திரத்தை கம்பீர் கொடுத்திருக்காரு. நன்றி, வணக்கம்.